கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, இன்று இரண்டு சாட்சிகளை குறித்து நான் பேச விரும்புகிறேன். இயேசு முதன்முறையாக இவ்வுலகத்திற்கு வந்தபோது அவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி ஒரே சாட்சியாக யோவான் ஸ்நானன் மட்டுமே இருந்தார். வெளிப்படுத்தலின் புத்தகம் பதினோராவது அதிகாரத்தில் மகா உபத்திரவத்தின் காலத்தில் உலகத்திற்கு வரும் இரண்டு சாட்சிகளை பற்றி வேதாகமம் பேசுகிறது. இந்த இரண்டு சாட்சிகள் யார் என்ற கேள்வி நமக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. பல கிறிஸ்துவர்கள் இந்த இரண்டு சாட்சிகளும் செய்த அற்புதங்கள், அடையாளங்களை பார்த்து அது மோசே மற்றும் எலியாவாக இருக்கக்கூடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பெரிய கேள்வி என்னவென்றால், ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் தெளிவாக குறிப்பிடும் போது மோசே எப்படி மீண்டும் மரணம் அடைய முடியும்? மரணத்திலிருந்து தப்பி வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட எலியா மீண்டும் இஸ்ரவேலுக்கு சாட்சியாக வருவது சாத்தியம். இரண்டு சாட்சிகளும் எலியா மற்றும் ஏனோக்காக இருக்கலாம் என்று வேதாகம அறிஞர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் அவர்கள் இருவரும் இயற்கையான மரணம் அடையாமல் பரலோகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டனர். அப்படியானால் எந்த நோக்கத்திற்காக இந்த இரண்டு சாட்சிகளும் இஸ்ரவேலுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். யூத மக்கள் நிராகரித்த இயேசுதான் உண்மையான மேசியா என்று நினைப்பூட்டுவதற்காக அவர்கள் அனுப்பப்படுவார்கள். மொத்தத்தில் இந்த நிகழ்வுகள் நமக்கு வேதாகமத்தை கொடுத்த யூத மக்களை தேவன் எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை நிரூபிப்பதோடு அவர்கள் எப்பொழுதும் அவருக்கு விசேஷித்தவர்கள் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. இன்று யூதர்கள் மட்டுமல்ல, புறஜாதியாகிய நாமும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் எந்த பாரபட்சமும் இல்லாமல் நம் அனைவரையும் நேசிக்கிறார் என்பதற்காகவும் அந்த தேவனுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே நாம் கிறிஸ்துவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை இன்றிலிருந்து வாழ்வோமாக.